வணக்கம் வணக்கம் வணக்கம். என் கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகளை, நெஞ்சார்ந்த நன்றிகளை. இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்குமே சிறந்த நல்வாழ்த்துக்களை, நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும், சகல தொழில் யோகங்களும், திருமண யோகங்களும், புத்திர யோகங்களும், சகல செல்வங்களும், சகல சௌபாக்கியங்களும், சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். உங்களது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகள் எல்லாமே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த, ஒரு உயர்ந்த நல்ல யோகங்கள் பெறுவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி, சரிங்களா? ஆக உங்களுடைய சந்தேகங்கள், மேலும் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறதுக்கு நம்பர் இருக்குது. பிரம்மசக்தி, இது ஒரு பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம், சரிங்க. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு முக்கியமான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்பது சனி பகவான் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையிலிருந்து ஒரு மாறுபட்ட குணங்களோடு, ஒரு மாறுபட்ட இயக்கங்களோடு, மாறுபட்ட சக்தியோடு இயங்கக்கூடிய ஒரு சனி பகவானுடைய வக்ரம். வக்ரம் என்பது ரிவர்ஸ். ஆக இந்த வக்ரகதி காலத்தினுடைய பலன்களை நாம் பார்க்க போறோம். ஆக சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்கள் ஆணி 18 முதல், ஆணி 18 முதல் கார்த்திகை 1 வரை. இதற்குரிய ஆங்கில தேதி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை இருக்கக்கூடிய 108 நாட்கள், 108 நாட்கள் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சனிபகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு பலன்கள். இப்ப சூரியன், அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடிய சுப கிரகங்கள்.
ஆனால் சனி பகவான் மட்டும் ஏன் கேட்குறீங்க? சோதனைக்கு மேல சோதனை, வேதனைக்கு மேல வேதனை. என்னங்க எப்போ பார்த்தாலும் ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, எப்ப பாருங்க கண்டகச்சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, இதைத்தான் சொல்றாங்களே தவிர எங்க வாழ்க்கையில் நல்லதே நடக்கலைன்னு. அப்படி நல்லது நடக்கக்கூடிய சனியினுடைய உக்கிரகம், சனி பகவானுடைய உக்கிரகம் குறையக்கூடியதுதான் இந்த வக்ரம். சனி பகவானுடைய உக்கிரம் குறையக்கூடிய இந்த வக்ரம். அதாவது சனி பகவானால் என்னென்ன சோதனைகள்? தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அதே நேரத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள், சண்டை சச்சரவுகள், கலகங்கள், இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்னைக்கு தாங்க இங்க நிம்மதி அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள். அப்படிப்பட்ட உக்கிரகமான, இயல்பாக உக்கிரகமாக அந்த குணத்துடன் செயல்படுகின்ற சனி பகவான் அந்த உக்கிரகத்திலிருந்து வக்ரமாகும் பொழுது அந்த உக்கிர பலன் குறைகின்றது, நல்ல பலன் நடக்கின்றது. ஏ அவன் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துக்கு போக மாட்டேயா அப்படிம்பாங்க. ஏ இனி அவன் போனாதான் அந்த இடத்துல அப்படின்னு சில பேர் இயல்பாக பேசுவாங்க. அவன் சரியில்லாத இல்லையா, அவன் இருந்தா நான் போக மாட்டேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சனி பகவானுடைய உக்கிரகம் குறைந்து வக்ரமானால் உக்கிரகம் குறையும். அப்படிப்பட்ட சனிபகவான் அந்த உக்கிரகத்தை குறைத்து கொண்டு வக்ரமான காலங்களில் பல நல்ல பலன்கள் எல்லாருக்கும் நல்ல யோக பலன்களை, சிறந்த யோக பலன்களை கிடைப்பதற்கான இந்த 108 நாட்களுடைய பலன்களைத்தான் மேசம் முதல் மீன வரை சிறப்பாக, துல்லிதமாக, தெளிவாக உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். சரிங்களா? இது ஒரு பிரம்ம சக்தி. உலகத்துல நம்ம எல்லாம் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்டது நம் தலையெழுத்து. உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்து பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அதே பிரம்மன் தான் ஒவ்வொரு தலையெழுத்தையும் இந்த ஜென்மத்தில் இன்னென்ன யோகங்கள், இன்னென்ன தலையெழுத்து என்று ஒவ்வொருவருக்கும் எழுதியிருக்கிறார் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில். அவரால் படைக்கப்பட்டதுதான். மனிதனை படைத்த பிரம்மன் தான் உங்கள் யோகத்தையும் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் படைத்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது.
அவர் படைத்ததுதான் வேதத்தில் ஒரு அங்கம். பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் அதற்கு பேர். நம்மளுடைய யோகங்களை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் எழுதியிருக்கிறார். அந்த முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நடக்கவில்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆக உங்களுடைய எதிர்கால பலனை, இது பொதுவான பலன், உங்களுக்கெல்லாம் ஒரு பொதுவான பலன். ஆனா இந்த வக்ரமான காலங்கள் ஒரு ஆச்சரியமான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு. சனியுடைய வக்ரமான காலங்களில் உக்கிரகம் குறைந்து வக்ரமான காலங்களில் நல்ல பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆனால் இது பொது பலன், இது பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே ஒரு நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. மகிழ்ச்சியாக தெளிவாக திருப்தியாக தெரிந்து கொள்ளுங்கள் உங்கள் எதிர்காலத்தை. இதற்கு உத்தரவாதம் உண்டு. சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரை வக்ரமான பலன்களை நாம் தொடர்வோம். சனி வக்ர பலன்கள், சனி பகவான் வக்ரம் பெற்ற பலன்கள் இன்னைக்கு துலா ராசிக்கு பார்க்க போறோம். ஆக சனி பகவான் ஆணி 18 முதல் கார்த்திகை 1 வரை, இதற்குரிய ஆங்கில தேதி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை இருக்கக்கூடிய 108 நாட்களுடைய பலன்கள் இன்னைக்கு துலா ராசிக்கு. பொதுவாக சனி பகவான் துலா ராசியை பொறுத்தவரை துலா ராசிக்கு சிறந்த யோகாதிபதி, 4 5க்குரியவர். துலா ராசிக்கு 4ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும், துலா ராசிக்கு 4 5க்கு உரியவன். 5ஆம் இடத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் ஆட்சி பெற்று வக்ரம் பெறும் பொழுது, பொதுவாக ஆட்சி பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், பூரிய சொத்துக்கள் பெறக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் வக்ரம் பெறும் பொழுது தாமதமாக ஒவ்வொரு முயற்சிகளும் தாமதமாக செய்யும் பொழுது அதை, அதாவது தாமத பலன்கள் கிடைக்கும் பொழுது இந்த முயற்சிகள், அதாவது பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தாலும், புதிய தொழிலில் முதலீடு போட்டு சரியான வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும், உறவுகள் மத்தியில் பணத்தை கொடுத்து உறவுகள் நண்பர்கள் இவங்க மத்தியில் பணம் கொடுத்து வராமல் இருந்தாலும் இது எல்லாமே வெற்றியாக கண்டிப்பாக அதெல்லாம் வந்து சேரும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். உறவுகளால் ஏற்பட்ட வருமான முடக்கம், பண முடக்கங்கள் அதுவும் வந்து சேரும். புதிய தொழில், வருமானம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு தொழில் வந்து நல்ல முன்னேற்றம் பெறும். திடீர் யோகங்கள், திடீர் பதவி யோகங்கள், திடீர் முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். இப்போ நல்லா கவனிங்க, துலா ராசியை பொறுத்தளவு எப்பொழுதுமே சனி பகவான் துலா ராசிக்கு ஒரு பாதகம் செய்யக்கூடிய நிலை இல்லை. அது வக்ரம் பெறும்போது மிகப்பெரிய சாதிக்கக்கூடிய நிலையில் ஏற்படும். மிகப்பெரிய தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய புதிய வெற்றிகள், புதிய திட்டங்கள், புதிய சொத்துக்கள், புதிய வாகனங்கள், இதெல்லாம் பெறக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றமான காலமாக நிச்சயமாக துலா ராசிக்கு ஏற்படும். திருமண யோகங்கள், திருமண தடைகள் இருந்தாலும் திருமண தடை நீங்கி திருமண யோகங்கள் பெறலாம். ஏன்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய சனிபான் வக்ரம் பெற்று ஏழாம் இடத்தை மூன்றாம் பார்வையாக, துலா ராசிக்கு ஏழாம் இடத்தை மூன்றாம் பார்வையாக வக்ரம் பெற்ற சனி பார்க்கும் பொழுது திருமண தடை நீங்கும், நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும், புதிய பெண் தொடர்புகள் ஏற்படும், புதிய பெண் தொடர்புகள் ஏற்படும், நல்ல திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும், கூட்டு தொழில் சிறக்கும், வெளிநாட்டு தொழில் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய தொழில் சிறக்கும், நண்பர்கள் மூலம் தொழில் சிறக்கும், ஷேர் மார்க்கெட் தொழில் சிறப்பாக இருக்கும். மூன்றாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கும். ஷேர் மார்க்கெட் தொழில்கள், கூட்டு தொழில்கள், அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஒப்பந்த அடிப்படையில் செய்யக்கூடிய தொழில்கள், புதிய ஒப்பந்தங்கள், புதிய திட்டங்கள், இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய நிலையில ஏற்படும். நல்ல முன்னேற்றமான காலத்தை இந்த வக்ரம் பெற்ற சனி சிற சாதிக்கக்கூடியது. இதுவரை செய்ய முடியாத புதிய புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? ஆக நிச்சயமாக இது ஏற்படும். அதாவது எந்தெந்த இடத்துல சனிவான் தடைகளை கொடுத்தா அந்த தடையெல்லாம் நீங்கி உக்ரகம், அதாவது வக்ரம் என்பது உக்ரகத்தை கொடுத்து யோகத்தை ஏற்படுத்தும். வக்ரம் உக்ரத்தை குறைக்கும். சனிபால் ஏற்பட்ட உக்ரகம் குறைஞ்சு நல்ல யோகத்தை ஏற்படுத்தும். அதுதான் வக்ர பலன்கள். சரி, அடுத்து இந்த சனிபகவான் துலா ராசிக்கு லாபஸ்தானத்தை வக்ரம் பெற்ற சனியாக லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, வருமானங்கள் தடையின்றி வரும், நண்பர்களால் பிரச்சனை தீரும், நண்பர்களால் வருமானங்கள் அதிகப்படும், காசு பணம் சேரும், நண்பர்களால் காசு பணம் நிச்சயமாக சேரும். அதே நேரம் மனைவியுடைய பூர்வீக சொத்துக்கள், மனைவி சார்பில் ஏற்பட்ட பூர்வீக, மனைவி மூலம் ஏற்பட்ட பூர்வீக சொத்துக்கள், மனைவி வழி சொத்துக்கள், மனைவியால் யோகங்கள், மனைவி வழி சொத்துக்கள், என்று அனைத்தும் சிறப்பு பெறக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம்தான் இந்த 11ஆம் இடம் துலா ராசிக்கு. ஆக அது ஒரு தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் வக்ரமாகும் பொழுது, வக்ரம்னா என்ன? உக்ரம் குறையுது. சனியுடைய உக்ரமான பார்வை குறைஞ்சு வக்ரமாகுது, ரிவர்ஸ். அப்ப யோகங்கள் அதிகப்படும், முன்னேற்றங்கள் அதிகப்படும், தொழில்களில் விறுவிறுப்பாக ஒரு முன்னேற்றம் ஏற்படும், வியாபாரத்தில் விறுவிறுப்பு ஏற்படும், பதவியில் பேரும் புகழும் கிடைக்கும், செய்கின்ற தொழில்களில் பல பேரும் புகழும் கிடைக்கும், தொழில் பெருகும், வியாபாரம் பெருகும், வருமானம் பெருகும், நல்ல பேரும் புகழும் கிடைக்கும், சாதிக்கலாம், சாதனை பண்ணலாம். அடுத்து முக்கியமான விஷயம், அதை சனி பகவான் வக்ரம் பெற்று உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குற அடுத்து. அப்ப இரண்டாம் இடம் தனஸ்தானம், தனம், வருமானம், வியாபாரம், குடும்பம். வியாபாரம் விருத்தி அடையும், குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் இருக்க சிறந்த கல்வி கற்கலாம், பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப தனஸ்தானத்தை வக்ரமாக, அதாவது குடும்பத்தினுடைய முன்னேற்றங்கள் குறைவாக இருந்தாலும் அந்த தடைகள், குடும்பத்திற்கு தேவைகள், குடும்பத்தினுடைய தேவைகள், குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிகள் ஏதாவது குறைபாடு இருந்தால் மகிழ்ச்சி பொங்கும், குடும்பத்திற்கு வருமானம் அதிகப்படும். அப்ப குடும்பத்தில் இருப்பவர்களாம் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய, மகிழ்ச்சியாக சம்பாதிக்கக்கூடிய, நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வக்ரம் சனிபகவான் வக்ரம் உக்ரகம் குறைந்து யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதுதான் சனி பகவானுடைய வக்ரம். உக்ரத்தை குறைக்கிறார், தடைகளை குறைக்கிறார், தடைகள் நீங்குகிறது, மிகப்பெரிய தடைகள்லாம் நீங்கி சாதிக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதுதான் இந்த வக்ரமான காலங்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது ஒரு பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே ஒரு நம்பர் இருக்குது, நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சரிங்களா? இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். கண்டிப்பாக உங்கள் சந்தேகங்களை கமெண்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு யோகங்கள் கண்டிப்பாக நிகழ்ச்சி மூலம் ஏற்படும். பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பிரம்மசக்தி ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? பிரம்மன் தான் நம்ம படைச்சிருக்கிறார். அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட பஞ்சாங்கம் முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. ஆக நிச்சயமாக உங்கள் எதிர்கால பலன் தெல்ல தெளிவாக, துல்லியமாக தெளிவாக வழங்கப்படும். கீழே நம்பர் நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி, ஏன்னா இது பொது பலன், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.